பிரஜாபத்ய பிரப்ருதி விபவம் பிரேக்ஷ்ய பர்யாய துக்கம் ஜன்மாகாங்க்ஷன் விருஷகிரிவனே ஜக்முஷாம் தஸ்துஷாம் வா ஆச்சாஷானா கதிஜன விபோஸ்த்வத்பரிஷ்வங்க தன்யைः அங்கீகாரம் க்ஷணமபி தயே ஹார்த்ததுங்கைரபாங்கைः. பொருள்: தயாதேவியே, பிரம்மன் முதலானவர்களின் செல்வத்தை ஒரு சில உயர்ந்தவர்கள் துன்பம் என்றே கருதுவர். அப்படிப்பட்டவர்கள் நீ அணைத்து கொள்வதாலும் அதனால் பெருமை பெற்றதாலும் உனது மகிழ்ச்சியால் உயர்வு பெற்றதாலும் ஆகிய ஸ்ரீனிவாசனின் கடாட்சம் என்பது தங்கள் மீது ஒரு நொடியாவது விழ வேண்டும் என்று விரும்புகின்றனர். இதனை எதிர்பார்த்து திருமலையில் உள்ள அசையும் பொருளாகவோ அல்லது அசையாத பொருளாகவோ ஆகிய பிறவியை விரும்புகின்றனர்.